இப்படியாம். ஐயோ! தூக்கி எங்கேயோ நிப்பாட்டிட்டியே தலைவா தலைவான்றாரு அவரு. இல்ல நீ வேறப்பா, நான் எனக்கு இடத்துக்கு நான் கேட்க. ஆனா உண்மைய சொல்லணும். எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல இருந்து எங்கேயாச்சும் நாங்க வெளியில ஈவினிங் டைம்ல வாக்கிங் போனோம்னு வச்சுக்கங்களேன், எங்கேயாவது உட்காருவோம், ஒரு மரத்துக்கிட்ட உட்காருவோம், இல்லாட்டி அந்த பார்க் மாரிலாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் உட்காந்தோன்னா, நான் மு நான் தூங்கு மூஞ்சி பேசிக்கலி நான் ரொம்ப தூங்கு மூஞ்சி. எப்பயாச்சும் பரவாயில்ல, எனக்கு தூங்க டைம் கிடைக்கிறதில்ல. லைவ் ஒரு டுவெல் தேர்ட்டி ஒரு மணி வரைக்கும் ஆயிடுதா, க்ளோஸ் பண்ணிட்டு படுத்துட்டு திருப்பி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எந்திரி, எனக்கு தூக்கமே இல்ல. அதனால தான் சில நேரம் ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கேன். அப்போலாம் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பேன். ராம் வா ராம், தூங்கிட்டே இருப்பேனா, அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆனா கூட பரவாயில்ல, அவங்க மடியிலேயே என்ன படுக்க வச்சிருப்பாங்க. காலெல்லாம் அவங்களுக்கு மரத்தா கூட பரவாயில்லன்ட்டு. நான் பாட்டு தூங்கிட்டு இருப்பேன். அவங்க பாட்டு உட்காந்துருப்பாங்க. பரவாயில்ல நீ படுத்துக்கோ, நீ படுத்துக்கோன்ட்டு. ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போதும் அப்படிதான். அவங்க மடியில படுக்க வச்சுட்டு உட்காந்துட்டு வருவாங்க. பஸ்ல டிராவல் பண்ணும்போதும் அப்படிதான் பண்ணுவாங்க. அவங்க தோள் மேல சாய வச்சுட்டு நான் தூ ஏன்னா நான் தூங்கும் அதான் சொல்றேன், தூங்கு மூஞ்சி ஆயிடுச்சுல. தூங்கிக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ நேரம் தூங்குனாலும் எனக்கு தூக்கம் பத்தாது. பட் அதெல்லாம் அப்படியே மாறிடுச்சு இப்போ. பட் முன்னாடி இருந்த காலத்த நான் நினைவுபடுத்தி சொல்றேன். அப்போ எனக்கு வழி விட்டு என்ன என்ன பாட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குட்டீஸ் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அதிகமாயிட்டதால, சுத்தமா அவங்க நைட்ல தூங்குறதே இல்ல சரியா. அது ஒண்ணு. இன்னொன்னு இந்த குட்டீஸ் வந்து அவங்க முதுகு பக்கம் படுத்து படுத்து அவங்களுக்கு பேக் பெயின் வந்ததுக்கு காரணமே எங்க டாம்சி தான். மாமா இருக்காரு. பாவம் மாம்ஸ். ஆமா. கதை கதையாக்கா. ஆமா ராம், ஆமா. உண்ம வேலவன், உண்மைய தான் சொல்றேன். முழுக்க முழுக்க எங்க டாம்சியால தான் எங்க டாடிக்கு இடுப்பு பெயினே வந்துருச்சு. ஏன்னா அவ சுத்தமா அவங்களுக்கு இடமே அந்த கார்னர்ல படுத்துக்க சொன்னேன்னா, இப்படியே எடுத்துட்டு போய் செரு செவுத்துல சொருவிடுவா. அப்படியே முதுகு பக்கத்துல இதான் அவங்க படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல படுத்துக்குவா, இப்படி படுத்துக்குவா. இப்படி தள்ளிக்கிட்டே போவா அவங்கள. அவங்க இடுப்ப அவங்க வளைச்சிட்டே போவாங்க. அவளுக்கு கஷ்டமா இருக்கு, அவளுக்கு கஷ்டமா இருக்குன்ட்டு. ஒருவேளை இந்த கார்னர்ல படுக்க வச்சாலும் இங்கேயும் அப்படிதான் பண்ணுவா. ஒரு வேளை நாங்க என்ன பண்ணுவோம், சரி இவளை எப்படியும் விடக்கூடாது, நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு டாம்ஸ் வந்தாலும் அப்பயே எங்களுக்குள்ள பெரிய கேப் வந்துருச்சு. எங்களுக்கு கேப்புக்கு நடுவுல தான் அவ படுப்பா. அது எப்பயுமே விடமாட்டா. அதை இப்ப ஃபில்லப் பண்றது பிங்கியும் பட்டும். கத்துக்கணுமா டேடி கிட்ட இருந்து நிறைய. எஸ்கே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு ராம். ஃப்ரெண்ட்ஸ் ராம் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இழுக்கிறானே என்னன்னு தெரியல. நீங்க அவர் மேல தூங்கும்போது ஒருவேளை அவரை அசைஞ்சா உங்க தூக்கம் கெட்டு போனா நீங்க அடிப்பீங்கன்னு என்ன பண்றது? அதான் அதமா அசையாம இருந்திருப்பாரு. சே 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 அப்படிலாம் இல்லை, நான் கேட்பேன், முழிச்சிட்டு சொல்லுவேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு ஆக்சுவலாக அப்பா கிடையாது. அதனால வந்து எங்க அம்மா கிட்டலாம் ரொம்ப க்ளோஸ்லாம் நாங்க கிடையாது. சாப்பாடு ஊட்டி விடுறதோ மடியில படுக்க வச்சுக்கிற மாதிரி பாட்டி கிடையாது. ஸோ எனக்கு அந்த மாரியான உறவு யாருமே இல்ல பெருசா. எனக்கு அக்கா தான் எல்லாமே. பட் இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் அவ்வளோலாம் நாங்க அப்படி இல்ல. பட் இருந்தாலும் எனக்கு அக்கா தான் எல்லாம் ஓரளவுக்கு. அதனால அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, அ வேற தாத்தா பாட்டிலாம் அந்த அளவுக்கு க்ளோஸ் கிடையாதா. ஸோ நம்ம வந்து அவங்க கிட்ட சாப்பாடு ஊட்ட சொன்னா கூட அவங்க கஷ்டப்படுவாங்களோன்னு நெனைக்கிற மாரி தான் நான் சின்ன வயசுலேருந்தே வளர்ந்தேன். அதனால யார் ஊட்டி நான் வாங்குனதே கிடையாது. அதே மாரி பார்த்தீங்கன்னா வந்து, கல்யாணம் ஆகி நான் ரொம்ப வருஷமா இவங்களுக்கு ஊட்டிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ ஒரு நாலு, அஞ்சு வருஷமா தான் ஊட்டுறதே விட்டுட்டேன் தெரியுங்களா? அத்தன வருஷமா ஊட்டிக்கிட்டு தான் இருந்தேன் இவங்களுக்கு சாப்பாடு போட்டு. இல்ல சாப்பிட மாட்டாங்க. லாஸ்ட் ரெண்டு கமெண்ட் படிக்கணுமா? இதோ படிக்கிறது. அத் அதே மாரி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ரெண்டு கமெண்ட் எங்க? டெய்லி நீ ஈவினிங் வரும்போது மொத்த பேரும் உன்னை சூப்பரா welcome பண்ணுவாங்களா? எஸ்கே அது வேற லெவல் ஃபீலிங் எஸ்கே. ஜன்னல்ல நான் அங்க வரும்போதே ஹாரன் அடிப்பேன். ஏறி பாப்பாப்பா நின்னுட்டு இருப்பா, ரெடியா இருக்கா. அம்மா வா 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 கமான் கமான் வா. அவ்வளோதான். இங்க கதவை திறந்து எங்க டேடி புடிச்சு ம- மல்லு கட்ட பாப்பாரு. அவங்கள இடிச்சு தள்ளிக்கிட்டு கதவை உடைச்சிக்கிட்டு ஓடிடுவாங்க எல்லாரும். அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, ஜம்பிங் தான். என்ன அதை விட ட- இவங்கெல்லாம் எப்படின்னா டாம்சி ஒரு படி மேல போயிட்டு என்ன க- என்ன எடுத்துட்டு வந்திருக்கோம், பேகை காட்டு, உன் பேகை காட்டு, உன் பேகை காட்டு, இருடி தரேன். அவங்களுக்கு டெய்லி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் வருவேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பால்கோவா தான் ரொம்ப பிடிக்கும். ஒண்ணு தூள் பால்கோவாவா இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டா ஒரு பால்கோவா இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கம்பல்சரி நான் ஒரு வேளை குடுக் நாங்க வந்த வந்த உடனே இவங்க கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னா தலையை பேக்ல விட்டு தேட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன வச்சிருக்க, என்ன வச்சிருக்க, காட்டு, வெளியில எடு, வெளியில எடு, வெளியில எடு அப்படின்னு. ராம் இன்னைக்கு வெளியில தான் சாப்பிட்டேன் ராம் அக்கா, ஒண்ணுமே செய்யல. நீ என்ன சாப்பிட்ட?